வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம வந்து 10th 2005 எடிஷனில் இருக்கக்கூடிய மொழி பயிற்சி அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வாக்கிய வகைகள், அடுத்தது தொகை சொற்களை விரித்தெழுதுதல், உவமை உருவக மாற்றம், அந்த மாதிரி நிறுத்தற்குறிகள் எல்லாமே இருக்குது. ஸோ 8th 9th உள்ள நிறுத்தற்குறிகள், இரு பொருள் தரும் ஒரு சொல், ஒரு பொருள் தரும் பல சொல், ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். அண்டு பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். 2005 எடிஷனில் உள்ளது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வாக்கிய வகைகள். ஸோ செய்வினை வாக்கியம் அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம நிறைய டைம் பார்த்தது தான். எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை என்ற வரிசையில் வாக்கியம் அமைதல் வேண்டும். செய்யப்படு பொருளை ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபை சேர்க்க வேண்டும். அதாவது ஐ உருபு மறைந்தும் வெளிப்பட்டும் வரும். இதை தான் செய்வினை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே செயப்பாட்டு வினை அப்படின்னா செய்யப்படு பொருள், எழுவாய், பயனிலை என்ற வரிசையில் வாக்கியம் அமைதல் வேண்டும். ஓகேவா? ரெண்டுக்குள்ள வித்தியாசம் பார்த்துக்கோங்க. இதில் எழுவாய் ஃபர்ஸ்ட் வரணும், இதில் எழுவாய் வந்து நடுவில். ஓகேவா? அதே மாதிரி இல்லை மெயின் கண்டிஷன் ஆல் என்ற மூன்றாம் வேற்றுமை உருவை சேர்க்க வேண்டும். ஸோ அதே மாதிரி பயனிலையோடு படு, பட்டது, ஸோ இந்த மாதிரியும் துணை வினைகள் சேர்க்கப்படும். அப்படி சேர்க்கப்பட்டு வந்துச்சுன்னா அதை செயப்பாட்டு வினைன்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுக்கும் வித்தியாசம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர். வகுப்பை ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு வந்திருக்கா. இங்கே வகுப்பு மாணவர்களால் தூய்மை செய்யப்பட்டது, ஆல் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு வந்திருக்கு. அதே மாதிரி எழுவாய் இங்கே முதல்ல வந்திருக்கு, இங்கே செகண்ட் வந்திருக்கு. ஸோ ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார். இதில் இலக்கணத்தை ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு. ஆசிரியர் எழுவாய் முதல்ல வந்திருக்கு. இது செய்வினை. செயப்பாட்டு வினை இலக்கணம் ஆசிரியரால், ஆசிரியரால் ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு கற்பிக்கப்பட்டது, படுபட்டது அப்படிங்கிற துணை வினைகள் வரும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இது வந்து செயப்பாட்டு வினை. அடுத்தது பாருங்க, செயப்பாட்டு வினைனா நாற்காலி தச்சனால் செய்யப்பட்டது. ஸோ ஆள் எழுவாய் வந்து செகண்ட் வந்திருக்கு. இதுக்கு செய்வினை பார்த்தோம்னா தச்சன் நாற்காலியை செய்தான். ஸோ தச்சன் அப்படிங்கிற எழுவாய் முதல்ல வந்திருக்கு. அடுத்த எக்ஸாம்பிள், நாட்டுப்பற்று நாடக கலைஞர்களால் வளர்க்கப்பட்டதுங்கிறது செயப்பாட்டு வினை, மூன்றாம் வேற்றுமை உருபு சேர்க்கப்பட்டிருக்கு. நாடக கலைஞர்கள் நாட்டுப்பற்றை வளர்த்தனர். ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு இங்கே இருக்கு. இது செய்வினை. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா செய்வினை வாக்கியத்தில் எழுவாயாக இருப்பது செயப்பாட்டு வினை வாக்கியத்தில் செய்யப்படு பொருளாக மாறி அமையும். உடன்பாட்டு வாக்கியம்னு எடுத்துட்டோம்னா செயல் அல்லது தொழில் நிகழ்வதை தெரிவிப்பது தான் உடன்பாட்டு வாக்கியம். ஓகே, எதிர்மறை வாக்கியம்னா செயல் அல்லது தொழில் நிகழாமையை தெரிவிப்பது. அதுக்கும் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ உடன்பாடு, எதிர்மறை. கல்வி செல்வத்தை அனைவரும் போற்றுவர் அப்படிங்கிறது உடன்பாடு, ஒரு செயல் நிகழ்ந்ததை சொல்லுது. எதிர்மறை அப்படிங்கிறது அதுக்கு அப்படியே ஆப்போசிட். கல்வி செல்வத்தை போற்றாதவர் எவரும் இலர் அப்படிங்கிறது எதிர்மறை. குடும்ப தலைவிக்கு பொறுப்பு உள்ளது, பொறுப்பில்லாத குடும்ப தலைவி இலள். ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியம். அடுத்தது எதிர்மறை, திருவள்ளுவரை போற்றாதவர் இலர். இது எதிர்மறை, இது உடன்பாடு. உடன்பாடு திருவள்ளுவரை அனைவரும் போற்றுவர். ஆசிரியர்களுக்கு என்றும் செல்வாக்கு இல்லாமல் இல்லை, ஆசிரியர்களுக்கு என்றும் செல்வாக்கு உண்டு. இது உடன்பாடு, இது எதிர்மறை.
அடுத்தது தன்வினை. எழுவாய் தானே ஒரு செயலை செய்தால் அதை தன்வினைன்னு சொல்லுவோம். எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்கிறத பிறவினைன்னு சொல்லி சொல்லுவோம். இதுக்கும் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். செல்வன் பாடம் கற்றான், பூங்கோதை பொம்மை செய்தாள். இது தன்வினை. அவங்க செய்கிறத சொல்கிறோம், அவங்க தானாக செய்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதே பிறவினையில் பாருங்கள், செல்வன் பாடம் கற்பித்தான், அவன் பிறருக்கு கற்றுக் கொடுத்தான், பூங்கோதை பொம்மை செய்வித்தாள். ஸோ இந்த செய்வித்தாள், கற்பித்தான் இந்த மாதிரியெல்லாம் வந்துச்சுன்னா அதை பிறவினைன்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பிறவினை திருத்தினான், தன்வினை திருந்தினான், அவனா திருந்தினா, இது பிறரை திருத்தினான். அடுத்தது உருட்டினான், உருண்டான், உண்பித்தாள் உண்டாள், ஆட்டுவித்தார் ஆடினார், காண்பித்தார் கண்டான், உழுவித்தார் உழுதார். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது நேர்கூற்று. ஒருவர் கூறியதை அவர் கூறியபடியே கூறுவது, மேற்கோள் குறியீடு இடம்பெறும், தன்மை முன்னிலை பெயர்கள் இடம்பெறும். ஸோ இதுவும் நிறைய டைம் பார்த்துட்டோம் 8th 9th எல்லாம். அயற்கூற்று பார்த்தீங்கன்னா ஒருவர் கூறியதை அப்படியே கூறாமல் அயலார் கூறுவது போல் கூறுவதில் மேற்கோள் குறியீடு இடம்பெறாது, தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயரில் மாறி அமையும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. நேர்கூற்று அப்படின்னா நாளை நான் மதுரை செல்வேன் என்று நன்மாறன் கூறினான். அவன் சொன்னதை அப்படியே சொல்கிறது நேர்கூற்று. அதுவே அயற்கூற்று, மறுநாள் நான் தான் மதுரை செல்வதாக நன்மாறன் கூறினான். அவன் சொன்னான் அப்படின்னு சொல்லி நாம் சொல்கிறது. நான் புத்தகம் கொண்டு வருகிறேன், அவன் சொன்னதை அப்படியே சொல்கிறது என்று செல்வி தோழியிடம் கூறினாள். இதுவே செல்வி தோழியிடம் தான் புத்தகம் கொண்டு வருவதாக கூறினாள்னு சொன்னால் அயற்கூற்று. நேர்கூற்று, இசையாசிரியர் மாணவர்களிடம் நாள்தோறும் பாடி பழகும்படி கூறினார். அயற்கூற்று, இசையாசிரியர் மாணவர்களே நீங்கள் நாள்தோறும் பாடி பழக வேண்டும் என்றார். ஓகேவா? அமைச்சன் அரசனிடம் செங்கோல் வழுவாது ஆட்சி செய்ய வேண்டும் என்றான். இது நேர்கூற்று. அமைச்சன் அரசரே நீங்கள் செங்கோல் வழுவாது ஆட்சி செய்ய வேண்டும் என்றான். இது அயற்கூற்று. ஓகேவா? இதுதான் நேர்கூற்று அயற்கூற்று அப்படிங்கிறது. அடுத்தது செய்தி வாக்கியம். ஸோ ஒரு செய்தியை தெளிவாக தெரிவிக்கும் வாக்கியம் செய்தி வாக்கியம். மாணவர்கள் சிறந்த முறையில் தேர்வு எழுதினர். குடியரசுத் தலைவர் சென்னைக்கு வருகை தந்தார். ஸோ இதே சென்டென்ஸை நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக குடியரசுத் தலைவர் சென்னைக்கு வருகை தந்தார் புது புக்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அடுத்தது உணர்ச்சி வாக்கியம். மகிழ்ச்சி, துன்பம், வியப்பு போன்ற உள்ளத்து உணர்வுகள் வெளிப்படுமாறு அமைவது தான் உணர்ச்சி வாக்கியம். யூஸ்வலாக உணர்ச்சி வாக்கியம் ஈஸியாக எல்லாரும் கண்டுபிடிச்சிருவீங்க. வானத்து விண்மீன்கள் என்னை அழகு, ஐயோ பேரறிஞர் அண்ணா மறைந்தாரே. ஸோ இதுதான் உணர்ச்சி வாக்கியம். கட்டளை வாக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா விளைவு, வேண்டுகோள், வாழ்த்தல், வைதல் இவற்றுள் ஒன்றை தெரிவிக்கும் வாக்கியம்தான் கட்டளை வாக்கியம். மாணவர்கள் சீருடையில் பள்ளிக்கு வருக, அனைவரும் தாய்மொழியை போற்றுக, இப்படி ஒரு கட்டளை இடுறது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கட்டளை வாக்கியம். வினா வாக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா வினா பொருள் தரும் வாக்கியம். குழந்தைக்கு என்ன தெரியும், உண்மைக்கு அழிவில்லை அல்லவா. தனி வாக்கியம்னா ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய் ஒரு பயனிலையை கொண்டு முடியும். திருவிகா பெண்களை போற்றினார். கம்பன், வள்ளுவன், இளங்கோ ஆகியோர் இயற்கையை போற்றினர்.
ஓகேவா? இதுதான் தனி வாக்கியம். தொடர் வாக்கியம் அப்படின்னா தனி வாக்கியங்கள் பல தொடர்ந்து வரும், ஓர் எழுவாய் பல பயனிலைகளை பெற்று வரும். அரசன் புலவரை கண்டான். ஸோ திருப்பி அவரை வரவேற்றான், பரிசு வழங்கினான். அந்த அரசன் அப்படிங்கிற வேர்டு திருப்பி திருப்பி வரலை, அப்படியே அரசன் வந்து ஒரு தடவை தான் வருது. அவரை வரவேற்றான், பரிசு வழங்கினான் அப்படின்னு மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி வந்தால் அது தொடர் வாக்கியம். இதுவே கலவை வாக்கியம் அப்படின்னா ஒரு முதன்மை வாக்கியம் ஒரு துணை வாக்கியத்துடன் சேர்ந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட துணை வாக்கியங்களுடன் வரும். யார் கல்வி செல்வம் பெறுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் வளம் பெறுவர். ஸோ இந்த மாதிரி கலந்து வர்றது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பயிற்சி கொடுத்துருக்காங்க. செய்வினை வாக்கியமாக மாற்றுக. மழைநீர் மக்களால் சேமிக்கப்பட்டது. மக்கள் மழைநீரை சேமித்தனர். செயப்பாட்டு வினை வாக்கியமாக மாற்றுக. கனிமொழி கட்டுரை எழுதினால் கட்டுரை கனிமொழியால் எழுதப்பட்டது. உடன்பாட்டு வாக்கியமாக மாற்றுக. காமராசரை அறியாதவர் எவரும் இலர். காமராசரை அனைவரும் அறிவர். எதிர்மறை வாக்கியமாக மாற்றுக. நற்செயல்களை அனைவரும் போற்றுவர். நற்செயல்களை போற்றாதவர் எவரும் இலர். தன்வினை வாக்கியமாக மாற்றுக. மாதவி நடனம் கற்பித்தாள். மாதவி நடனம் கற்றாள். இதை பிறவினையாக மாற்ற சொல்லியிருக்காங்க. மாறன் மாட்டை ஓட்டினான். மாறன் மாட்டை ஓட்டுவித்தான். ஓகேவா? அடுத்தது நேர்கூற்றாக மாற்றுக. தந்தை மகனிடம் நன்கு படிக்கும்படி கூறினார். ஸோ தந்தை மகனே நன்றாய் படி அப்படின்னு சொன்னார்னு சொல்லி எழுதணும். அயற்கூற்றாக மாற்றுக. முதலாளி தொழிலாளியிடம் நேர்மையாக உழைக்க வேண்டும் என்று கூறினார். ஸோ முதலாளி தொழிலாளியே நேர்மையாக உழை என்று கூறினார். செய்தி வாக்கியமாக மாற்றுக. நாள்தோறும் உடற்பயிற்சி செய்க. நாள்தோறும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். வினா வாக்கியமாக மாற்றுக. திருவள்ளுவர் சிலை அழகாக உள்ளது. திருவள்ளுவர் சிலை அழகாக உள்ளதா? கட்டளை வாக்கியமாக மாற்றுக. ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்களை படிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் செய்தித்தாளை படி. உணர்ச்சி வாக்கியமாக மாற்றுக. ஓவியம் மிக அழகாக உள்ளது. ஆஹா, என்னே ஓவியத்தின் அழகு. தனி வாக்கியமாக மாற்றுக. காந்தியடிகள் அயராது போராடினமால் சுதந்திரம் பெற்று தந்தார். காந்தியடிகள் அயராது போராடினார், சுதந்திரம் பெற்று தந்தார். தொடர் வாக்கியமாக மாற்றுக. நம்பி அயராது படித்ததால் பள்ளியில் முதல் மாணவனாக திகழ்ந்தான். ஓகே, காந்தியடிகள் அயராது போராடினார், காந்தியடிகள் சுதந்திரம் பெற்று தந்தார்னு இதை தனி வாக்கியமாக மாற்றலாம். தொடர் வாக்கியம்னா நம்பி அயராது படித்தான், பள்ளியில் முதல் மாணவனாக திகழ்ந்தான். ஓகே, கலவை வாக்கியம். கந்தன் கடுமையாக உழைத்தான், அதனால் பொருள் ஈட்டினான். கந்தன் கடுமையாக உழைத்ததால் பொருள் ஈட்டினான் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு வாக்கிய வகை. அடுத்தது தொகை சொற்களை விரித்து எழுதுதல். இருத்திணை, உயர்திணை, அக்ரிணை, அகத்திணை, புறத்திணை. இரட்டை காப்பியம், சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். ஈரச்சம், பெயரச்சம், வினையச்சம். முத்தமிழ், இயலிசை நாடகம், முக்கனி மாப்பலாவாழை, நானிலம், குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல், நாற்படை, யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை. ஐம்புலன், சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம்.
அறுசுவை இனிப்பு, கசப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, உவர்ப்பு. ஏழிசை குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விளரி, தாரம். இதுதான் ஏழு இசை. எட்டு தொகை நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. நவரத்தினங்கள் மரகதம், மாணிக்கம், முத்து, வைரம், வைடூரியம், கோமேதகம், நீலம், பவளம், புஷ்பராகம். இது நவரத்தினம். அடுத்தது 10 பாட்டு. திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். ஓகேவா? ஸோ இதான் தொகை சொற்களை விரித்தெழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். முக்காலம் நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம். மூவேந்தர் சேர சோழ பாண்டியன். நாற்குணங்கள் ஐந்திலக்கணம், எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஓகே, ஸோ இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உவமை உருவக மாற்றம். ஸோ உவமை மலரடி, உருவகம் அடிமலர். இது மலர்கண், கண்மலர். அதாவது உவமைனா அந்த போன்ற அப்படிங்கிற உவம உருபு இடையில வரணும். அதை தான் நம்ம உவமை அப்படின்னு சொல்லுவோம். தேன் போன்ற மொழி, அதே மொழி தேன்னு மாற்றி எழுதணும். தாமரை போன்ற முகம், முகத்தாமரை. மலர்கை, மலர் போன்ற கை, கைமலர். குமுதம் போன்ற வாய், வாய் குமுதம். இதே உருவகத்தை உவமையாக மாற்ற தாழ்மலர், மலர் போன்ற தாள். புயப்பொன், பொற்புயன், பொன் போன்ற புயம். தமிழன்னை, அன்னை போன்ற தமிழ். மொழித்தாய், தாய்மொழி. மொழி அமுது, அமுதமொழி. ஸோ இதை மாற்றி எழுத சொல்லியிருக்காங்க. உவமை டு உருவகம். மதி போன்ற முகம், அப்போ முகமதி. கயல் போன்ற விழி, விழிக்கயல். கனி போன்ற வாய், வாய்க்கனி. குளர்காடு, காடு, காட்டு. இதை வந்து உருவகங்களை உவமைகளாக மாற்றுக. குழல் காடு, காடு குழல். தமிழ் அன்னை, அன்னை தமிழ். மொழி அமுது, அமுதமொழி. உவமைகளை வாக்கியத்தில் அமைத்து எழுதுதல். ஸோ ஆசிரியர் கற்பித்த இலக்கணம் பசுமரத்தாணி போல மனதில் பதிந்தது. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது தான் பசுமரத்தாணி அப்படின்னு சொல்லுவாங்க. பலம் மிகுந்தது, வலிமை மிகுந்தது அப்படின்னு சொல்லலாம். அன்னை தெரசாவின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல ஒளி வீசுகிறது. ஸோ எல்லாருக்கும் தெளிவாக தெரிகிறது. அமெரிக்க மண்ணில் விவேகானந்தர் ஆற்றிய சொற்பொழிவு சர்க்கரை பந்தல் தேன்மழை பொழிந்தது போல் அமைந்தது. ஸோ அது வந்து அவ்வளவு இனிமையாக இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. முயற்சி இல்லாதவர்களுக்கு சொல்கின்ற அறிவுரை கடலில் கரைத்த பெருங்காயம் போல பயனற்றது, அதாவது வீணானது, பயனற்றது. ஓகேவா? பூவுடன் சேர்ந்த நாரும் மணப்பது போல என் மொழி ஆசிரியரிடம் பாடம் படித்த நான் மொழி புலமை பெற்று புகழடைந்தேன். ஸோ அப்போ பூவுடன் சேர்ந்த நாரும் மணம் அப்படின்னா புகழடைவதை குறிக்குது.
உள்ளங்கனி நெல்லிக்கனி போல அப்படின்னா வெளிப்படைத்தன்மை. அடுத்தது காட்டும் பளிங்கு போல அப்படின்னா முகம். தாயை கண்ட சேயை போல அப்படின்னா இன்பம். மழை கண்ட பயிர் போல, இதுவும் இன்பம் தான். அடியற்ற நிலம் போல மரம் போல அப்படின்னா பற்றின்மை, நிலையாக இல்லாத தன்மை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது மரபு தொடர்களை வாக்கியத்தில் அமைத்தல். தொழிலாளிகளின் வயிற்றில் அடிக்கும் முதலாளிகள் இக்காலத்தில் குறைந்து விட்டனர். ஸோ தொழிலாளிகளை ஏமாத்துறவங்க, அவங்களுக்கு ஒழுங்காக சம்பளம் கொடுக்காம இருக்கிறவங்க அப்படிங்கிறது தான். தமிழர்களிடம் விருந்தோம்பல் பண்பு வாழையடி வாழையாய் வளர்ந்து வருகிறது. வாழையடி வாழையாய் அப்படின்னா காலம் காலமாக. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற மூடப்பழக்கம் இன்று மலையேறிவிட்டது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் வந்து இப்போ இல்லை அப்படிங்கிறத குறிக்கிறது தான் அது. திருமணம் என்பது 1000 காலத்து பயிர். ஸோ இதுவும் காலம் காலமாக நடக்கக்கூடியது. உழைப்பை மதியாதவன் உணவுக்கு தாளம் போடுவான். ஸோ இதுதான் மரபு தொடர். உழைப்பை மதியாதனா சாப்பாடு இல்லாமல் தான் இருக்கணும். ஸோ கயிறு திரிக்கிறான் அப்படின்னா பொய் சொல்கிறது, ரீல் சுற்றுறான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான். கரி பூசினான் அப்படின்னா ஏமாத்துறது. முதலை கண்ணீர் பொய்யழுகை, ஆகாயத்தாமிரை இல்லாத ஒன்று. அவசர கொடுக்கை வந்து எண்ணி செயல்படாமல் இருக்கிறது. ஸோ முதுகில் குத்தி விட்டான் துரோகம். நாக்கு நீளம் அப்படின்னா அதிகமாக பேசுறது. வயிற்றெரிச்சல் அப்படிங்கிறது பொறாமை. தலை குனிவு அப்படின்னா இது வந்து நம்ம ஒரு மாதிரி அவமானம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். முகம் புதைத்தாள் நாணம். கண் துடைப்பு ஏமாற்றுதல். கை ஓங்கியது ஸோ வெற்றி பெறுதல் அப்படி குறிக்கும். இரட்டை நாக்கு அப்படின்னா வேஷம், ஓகேவா, அதை குறிக்கக்கூடியது. தலை விரித்தாடுதல் அப்படின்னா பஞ்சம் தலை விரித்தாடுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதோட இது வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது தான். அதிர்ச்சி வைத்தியம் அப்படின்னா திடீர்னு நம்ம கொடுக்கறது. ஸோ திடீர் நிகழ்வு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ருசி கண்ட பூனை. ஸோ ருசி கண்ட பூனை என்ன பண்ணும், திருப்பி திருப்பி அதே பக்கத்துக்கு தான் வரும் இல்லையா? ஸோ அதை அந்த மாதிரி எழுதிக்கலாம். ஸோ இதான் பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப முக்கியமானது, இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இது வரைக்கும் போதும். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட்டு கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ இந்த டாபிக் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, ஓகேவா? Thank you.